Welcome back to Movie Multiverse. இன்னைக்கு நம்ம காட்ஸிலா காங் தான் பார்க்க போறோம். இந்த காட்ஸிலா இல்ல, இதை நீங்க தேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த காட்ஸிலா காங். இது பார்க்கறதுக்கு என்ன தான் கூஃபியா இருந்தாலும் நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா. ஏன்னா இது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். ஸோ அப்போ இது ஒரு மாஸ்டர் பீஸ் தான். கதை உண்மையிலுமே ஒரு நல்ல கதை இந்த படத்தில். நாம் இப்போ பார்க்கறதுனால இந்த ஃபைட் எல்லாமே நல்லா செம்ம ஃபன்னாக இருக்கும். இந்த படம் ஃபுல் படம் யூடியூப்லேயே இருக்குது. இந்த எக்ஸ்பிளனேஷனை பார்த்துட்டு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த படத்துடைய பேர் கிங் காங் vs காட்ஸில்லா. இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஆரம்பத்தில் சிலின்னு ஒரு இடத்துல நிலநடுக்கம் வந்ததா சொல்கிறாங்க. இதுதான் ஸ்பேஸில் உள்ள இன்டர்நேஷனல் கம்யூனிகேஷன்ஸ் சேட்டலைட். ஸோ இதை வச்சு அந்த இடத்துல என்னென்ன ஆச்சுங்கிறத தகவலாக பெறாங்க. இதுக்கப்புறம் பெர்ரிங்ஸின்னு ஒரு கடல் பகுதியில் நிறையா பனி பாறைங்களாக உடஞ்சி ஜப்பானை நோக்கி மேந்து வந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது என்னன்னு செக் பண்ணுறதுக்காக யுனைடெட் நேஷன்ஸ் நிறைய சயின்டிஸ்ட் உள்ள ஒரு நியூக்ளியர் சப்மரைனை அந்த ஏரியா காமிச்சிருக்காங்க. அப்புறம் அக்கீரோங்கிற ஒரு ஜாப்பனீஸ் சயின்டிஸ்ட்டை பத்தி சொல்றாங்க. அவரு போன வருஷம் மெடிசின்ல நோபல் பரிசு வென்றிருக்காரு. அக்கீரோ இப்ப கீமோதெரப்பி ஃபீல்டுல ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அது இந்த சிவப்பு பெரிஸ் தான். இந்த பெரிஸ் அடிக்ஷனை உண்டாக்காத ஒரு போதை பொருள். அக்கீரோ இதை ஒரு மிஸ்ட்ரியான தீவுல கண்டுபிடிச்சாரு. ஆனா அங்க உள்ள பழங்குடி மக்கள்லாம் இதை தர மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் இந்த பெரிஸை ஜூஸா புழிஞ்சு இதை அவங்களுடைய கடவுளுக்கு தருவாங்களாம். அந்த கடவுள் ஒரு பெரிய கிரியேச்சர், மலையை விடவே பெருசா இருக்கும்னு பேசிக்கிறாங்க. இந்த ஜூஸை சாப்பிட்றதுனால தான் அந்த மான்ஸ்டர் அவ்வளோ பெருசா இருக்குன்னு அக்கிரோவோ அவங்களுடைய ஆளுங்களும் சொல்றாங்க. அக்கிரோ பசிபிக் பார்மசூட்டிக்கல்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. அப்புறம் டோக்கியோ டெலிவிஷன்ல ஒரு டிவி ஷோ கூட ஸ்பான்சர் பண்றாரு. இவர் தான் அந்த சயின்டிஸ்ட் அக்கிரோ. இன்னும் கொஞ்சம் பெரிஸ் கிடைச்சிச்சுன்னா அதை டெஸ்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்றாரு. இந்த பெரிஸை இந்த தீவுல தான் கண்டுபிடிச்சாரு. இது ஒரு குட்டி தீவு. இதோட பேரு ஃபரோ ஐலாண்டு. இங்க வாழ்ற அந்த பழங்குடி மக்கள் சொல்றது போல அந்த மான்ஸ்டர் இங்க தான் இருக்குங்கிறதையும் ஒரு தீவிரமா நம்புறாரு. டோக்கியோ டெலிவிஷன் பாஸும் அவருடைய எம்ப்ளாய் கிட்ட அந்த தீவுக்கு போய் மான்ஸ்டரை கண்டுபிடின்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப இவருடைய சேனல்ல டிஆர்பி ரொம்ப மோசமா இருக்கு. ஸோ இந்த மான்ஸ்டரை வச்சு டிஆர்பி ஏத்திக்கலான்னு பாக்குறாரு. இதனால பாஸோட எம்ப்ளாய் ஒசாமோன்னு ஒருத்தரும் அவருடைய ஃப்ரெண்டும் அந்த தீவுக்கு போலான்னு முடிவெடுத்துறாங்க. ஒசாமோக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. தங்கச்சி புருஷ அப்ப ஒரு யோசனை தரான். அவன் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கான். இதான் உலகத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒயரு. இது ஸ்டீலை விடவே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ரொம்ப மெலுசா தான் இருக்குது. ஆனா இவன் வெயிட்டியே நல்லா தாங்குது. ஸோ அதனால இந்த ஒயரையும் இவன் கூட எடுத்துட்டு போக சொல்றான். ஒரு பக்கம் அந்த பனி பாறைகள்ல என்ன இருக்குன்னு செக் பண்றதுக்காக சம்மரைன்ல போயிட்டு இருக்காங்க. தண்ணியோட டெம்பரேச்சரோ அறுபத்தெட்டு டிகிரிஸ் இருக்குது. இதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பனி பாறைக்குள்ள ஏதோ வெளிச்சம் மின்னுது. இந்த வெளிச்சம் பாக்குறதுக்கு சாலன் காஃப் லைட் போலவே இருக்குது. அப்படின்னா நியூக்ளியர் ஜெனரேட்டர்ல இருந்து வர வெளிச்சம் போலவே இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப இவங்க சம்மரைன் இந்த பனி பாறையிலேயே மோதி செம்மையா டேமேஜ் ஆயிடுது. இந்த பனிப்பாறையே உடைய ஆரம்பிச்சிருது. சம்மரைனுடைய இன்ஜின் டேமேஜ் ஆகி வேலை செய்ய மாட்டேங்குது. இதை ரிப்பேர் பண்ணவும் வாய்ப்பு இல்லை. இதனால சம்மரைன்ல இருந்து ஒரு சாயத்தை ரிலீஸ் பண்றாங்க. ஏன்னா இந்த சாயத்தை சிக்னல் மாதிரி பார்த்து அவங்களை காப்பாத்த வருவாங்கன்னு. சோனாரும் வேலை செய்யல. அப்ப இன்ஜின் ரூம்குள்ள தண்ணி வர ஆரம்பிச்சிருது. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒண்ணு இவங்களை பயங்கரமா தாக்குது. ஸோ இதனால இவங்க எல்லாருமே காலி. சாப்பர்ல இந்த ஏரியாக்குள்ள வந்தவங்களாம் இந்த சிக்னலை பாத்துறாங்க. அப்ப இந்த பனிப்பாறையை உடைச்சிட்டு காட்ஸில்லா வருது. காட்ஸில்லா ஒரு ப்ரீ ஹிஸ்டாரிக் கிரியேச்சர். அது இப்ப ஸ்ட்ரைட்டா ஜப்பானை நோக்கி போயிட்டு இருக்கு. இது சம்பந்தமா ஜப்பானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட கேக்குறாங்க. அவரோ இந்த சமயத்துல மக்களை பயமுறுத்தி மக்களுக்கு மத்தியில ஒரு அபாயத்தை உண்டாக்க கூடாது, ஏன்னா அதுவே ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். ஜப்பானுடைய ஆர்மி படம் ரெடியா இருக்குது, அவங்க காட்ஸிலாவை பாத்துக்குவாங்கன்னு சொல்றாரு. ஒருவேளை ஆர்மியால காட்ஸிலாவை தடுக்க முடியலன்னா என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டதுக்கு மத்த பிளான்ஸ் இருக்குது, அணு ஆயுதங்களை வீசலான்னு கூட கடைசி பிளானா வச்சிருக்கோம்னு சொல்றாரு. இப்ப காட்ஸிலா வர வழி நோக்கி ஆர்மில செம்மையா ரெடி ஆகுறாங்க. டேங்க்ஸ் எல்லாம் கொத்து கொத்தா இறக்குறாங்க. இதுக்கப்புறம் காட்ஸிலா வந்தவொடனே அதை தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க பயங்கரமா. ஆனா காட்ஸிலாக்கு ஒண்ணுமே ஆகல. காட்ஸிலாவோ பதிலுக்கு அட்டாமிக் பிரத்தை வச்சு தாக்கி எல்லாத்தையும் பொசுக்கி தள்ளுது. காட்ஸிலா பயங்கர பெருசா இருக்கு, பில்டிங்ல அடிச்சு நொறுக்குது, யாராலையும் இது எதுவும் செய்ய முடியல. கடைசியா இதுகிட்ட மோத முடியாம ஆர்மி பின் வாங்கிடுறாங்க. மக்களெல்லாம் இப்ப வெளியேத்திடலான்னு முடிவு எடுத்துறாங்க. மக்களை வெளியேத்த ஜாப்பனீஸ் நேவி ஹார்பர்ல கப்பல்லாம் ரெடி பண்ணிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து அந்த டிவி பாஸ் உடனடியா ஃபரோ தீவுக்கு போய் நமக்கான மான்ஸ்டரை கண்டுபிடிங்கன்னு சொல்றாரு. இதனால ஒசாமுவும் அவன் ஃப்ரெண்டு கூட கப்பல்ல கிளம்பிடுறான். இதான் அந்த ஃபரோ தீவு. இவங்க தான் அந்த தீவுல வாழ்ற பழங்குடி மக்கள். இவங்க இடத்த சுத்தி பெரிய பெரிய வேலி கட்டி வச்சிருக்காங்க மான்ஸ்டர்ஸுக்கு பயந்து. வேலிக்கு பக்கத்திலேயே பெரிய பெரிய பானைகளும் வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க கடவுளா கும்பிடுற மான்ஸ்டருக்காக இந்த பெரிஸை அரைச்சி ஜூஸ் ஆக்கி இந்த பானையில அடைப்பாங்க. அப்போ இவங்களா மணி அடிக்கிறாங்க. ஏன்னா ஒசாமுவும் அவன் ஃப்ரெண்டும் இந்த தீவுக்கு வந்துட்டாங்க. கூட ஒரு டிரான்ஸ்லேட்டரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த மக்கள் இவங்களை பார்த்தோன்னே பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இவங்களை பத்தி இவங்க சீஃப் கிட்ட சொல்றாங்க. ஒசாமுவும் டிரான்ஸ்லேட்டர் கிட்ட நல்ல காரியத்துக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்லு, நம்மளே சாப்பிட்டு போறாங்கன்னு சொல்றான். ஆனா சீஃபோ உடனடியா இவங்களெல்லாம் இங்கிருந்து போக சொல்றாரு. அதுவும் சரி தாம்பா வாப்பா இங்கிருந்து போயிடலான்னு இவன் ஃப்ரெண்டு பயப்படுறான். இவங்க சீஃப் கிட்ட நம்மளா இவங்க நண்பர்கள், நாளைக்கு தான் கப்பல் வருது, ஸோ நாளைக்கு கிளம்பிடுறோம்னு சொல்லுன்னு சொல்றான் இவன். ஆனா சீஃபோ கேட்க மாட்டேங்கிறாரு. உடனே ஒசாமு இவங்களுக்குலாம் ஐஸ் வைக்கிறதுக்காக ரேடியோவை காமிச்சு இங்க பாருங்க இதான் மேஜிக்னு சொல்லி ரேடியோ ஆன் பண்றான். ரேடியோல பாட்டு ஓடுது. இதுக்கிட்ட சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறம் ஆளாளுக்கு ஒவ்வொரு தம்மு கொடுக்குறாங்க. இவங்களும் தம் அடிக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் வேற அடம் பிடிச்சி அவனுக்கும் தம்மு வேணும்னு கேக்குறான். அச்சோ முட்டாய் கொண்டு வரலையே, சரி போனா போதுன்னு சொல்லிட்டு இவனுக்கும் ரெண்டு தம்மு கொடுத்துட்றாங்க. தம்பி வீட்டுக்கு வெளியே போய் அடி, எங்களை போட்டு கொடுத்துறாத. அப்ப இந்த பையனுடைய அம்மா வந்து கோவமா இந்த தம்மை புடுங்குறாங்க. இதை புடுங்கி மிரட்டுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் தம் அடிக்கிறாங்க. நல்ல வேலை பார்த்து தப்பிச்சோம். சீஃபோ இதுல மயங்கி இவங்க தங்கறதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்றாரு. ஆனா மலையை தாண்டி உள்ள இவங்க கடவுள் வந்து இவங்களை சாப்பிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லைன்னு சீஃப் சொல்றாரு. அப்படின்னு பார்த்து இடிமின்னல் அடிக்குது. இதுக்கு பயந்து இவங்களா சாமி கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏண்டா இவங்க இடிமின்னல் சத்தத்துக்கு எடுத்தாண்டா பயப்படுறாங்க, நாம கூட வேற ஏதோ நினைச்சோம். ஆனா கூடயே ஒரு மான்ஸ்டர் கத்துற சத்தமும் கேக்குது. சோ மான்ஸ்டர் இங்க இருக்கிறது உண்மைதான். இதுக்கும் நாமளே இவங்க கூடயே சேர்ந்து வேண்டிக்கலாம்பா, எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, ஏன்னா எனக்கு பதிலா நீயே வேண்டிக்கோன்னு சொல்றான் இவன். ஒரு பக்கம் ஒசாமுடைய தங்கச்சி புருஷன் போன பிளேனு கிராஷ் ஆயிடுச்சுன்னு பேப்பர்ல போட்டிருக்கு. ஹொக்கைடோ ஏர்போர்ட்ல தான் இந்த விபத்து நடந்திருக்குது. இதுல நூத்தி பதினெட்டு பேசஞ்சர்ஸ் இறந்து போயிட்டாங்க. நல்ல வழியா இதுல இருபத்தேழு பேர் பொழைச்சிருக்காங்க. ஸோ என் புருஷனும் பொழைச்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஹொக்கைடோவுக்கு தங்கச்சி கிளம்புறா. ஆனா ஜாப்பனீஸ் கவர்மெண்ட் ஹொக்கைடோவுக்கு யாரும் போவாதீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அடுத்து காட்ஸிலா ஹொக்கைடோவை தான் தாக்குன்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா நியூயார்க்ல டாக்டர் ஜான்சன் ஒருத்தர் கிட்ட கேக்குறாங்க. ஏன்னா இவருக்கு ப்ரீ ஹிஸ்டாரிக் விலங்குகளை பத்தி தெரியும். New York museum of natural ஹிஸ்டரியுடைய காப்பாளன் இவர். அவரு காட்ஸிலாவுடைய போட்டோஸ்லாம் பார்த்துட்டு ஒரு டைனோசரோடைய ஸ்பீசிஸாக தான் இது இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. அதுவும் டைரனோசாரஸ் ரெக்ஸ், அதாவது டீரெக்ஸுக்கோ ஸ்டெகோசாரஸுக்கோ பிறந்த கலப்பினோ காட்ஸிலான்னு சொல்றாரு. இதுல ஒரு பீலா இருக்கு. டீரெக்ஸும் ஸ்டெகோசாரஸும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தது கிடையாது. ஸ்டெகோசாரஸ் அழிஞ்சு ஆறு கோடி வருஷம் கழிச்சு தான் டீரெக்ஸ் இனமே உருவானுச்சு. ஸோ அப்போ அவ்வளோக்கா டைனோசர்ஸை பத்தி யாருக்கும் நாலேஜ் இல்லை, அதனால தான் இப்படி சொல்லியிருக்காங்க. இந்த காட்ஸிலாவோ ஒன்பதே முக்கால் கோடியில இருந்து பன்னெண்டரை கோடி வருஷத்துக்குள்ள வாழ்ந்திருக்கும்னு இவர் சொல்றாரு. ஆனா என்னதான் காட்ஸிலா பனியில உறைஞ்சிருந்தாலும் எப்படி இவ்வளவு வருஷம் உயிரோட இருந்திருக்கும்னு சொல்லி இவங்க கேக்குறாங்க. அதுக்கு இவரு மெக்சிகோல ஒரு தவளையை கண்டுபிடிச்சிருக்காங்க, அது இருபது லட்சம் வருஷம் உயிரோட இருந்திருக்குன்னு சொல்றாரு.
இதுவும் பீலா தான். ஜப்பான்ல மூவாயிரம் வருஷம் பழமையான தாமரை விதைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை போட்டு செடி முளைச்சி பூ கூட விட்டுருக்குன்னு சொல்றாரு. இது வேணா உண்மை. காட்ஸிலா இப்ப ஏன் ஜப்பான் நோக்கி போகுதுன்னா ஏன்னா அத்தா அதோடைய வீடுன்னு இவர் சொல்றாரு. ஏன்னா காட்ஸிலா போலவே புதை படிவத்தெல்லாம் ஜப்பான்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ ஒரு சால்மன் மீன் எப்படி அதோட பிறந்த தண்ணி எங்க இருக்குன்னு தேடி போவோமோ அது போல தான் வீட்டை நோக்கி காட்ஸிலா வந்துட்டு இருக்குன்னு இவர் சொல்றாரு. அணு ஆயுதத்தை வச்சு காட்ஸிலாவை தாக்கலாம், ஆனா காட்ஸிலா ஏற்படுத்துற சேதத்தை விட அணு ஆயுதத்து மூலியமா ஏற்படுற பாதிப்பு தான் அதிகமா இருக்குன்னு சொல்றாரு. காட்ஸிலா ஒரு ரெப்டைல், சோ மின்சாரத்தை வச்சு தாக்கினா அது பயப்படும்னு இவர் சொல்றாரு. இங்க ஒசாமாவும் மத்தவங்களும் அந்த மான்ஸ்டர் தேடி போயிட்டு இருக்காங்க. அப்ப ஏதோ பயங்கரமா அங்க சத்தம் கேக்குது. இவன் ஃப்ரெண்டையும் ஏதோ புடிச்சு சுத்திட்டு இருக்கான். அது ஒரு பெரிய பள்ளி. இந்த மலைகள்ல உள்ள பாறைங்க வேற சரியுது. ஸோ இப்படியே இருந்தா மாட்டிப்போன்னு சொல்லி இவங்க திரும்ப போயிடுறாங்க. இவன் ஃப்ரெண்டுக்கோ பயத்துல காய்ச்சலே வந்துருச்சு. ஸோ டிரான்ஸ்லேட்டர் ஒரு சின்ன பையன் கிட்ட அந்த சவுப்பு பெரி ஜூஸ் எடுத்துட்டு வர சொல்றான் என் ஃப்ரெண்டுக்காக. ஏன்னா அதை குடிச்சிட்டா இவன் நிம்மதியா தூங்குவான். இந்த இடத்துக்குள்ள தான் அந்த ஜூஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பையனும் ஜூஸ் எடுத்துட்டு இருக்கும்போது இந்த பையனை தேடி அவன் அம்மா வராங்க. இந்த ஜூஸை தேடி ஒரு ஆக்டோபஸ் மான்ஸ்டரும் அங்க வருது. ஸோ இதுகிட்ட இவங்க வசமா மாட்டிக்கிறாங்க. அந்த ஆக்டோபஸ் செம பெருசா இருக்கு. ஸோ இந்த இடத்தையும் அது நசுக்குது. ஆக்டோபஸை கம்பேர் பண்ணும்போது மனுஷங்களா தம்மா தோன்று இருக்காங்க. ஸோ ஈட்டி வச்சு தாக்குனாலும் இதுக்கு ஒன்னா ஆகல, ஏதோ பல்லு குத்துற குச்சி மாதிரி தான் தெரியுது. ஒசாமு அப்ப ரைஃபிள்ல சுட ஆரம்பிச்சிடறான். அப்ப இதுக்கு ஒன்னா ஆகல, மனுஷங்களை இது தாக்க ஆரம்பிச்சிருது. நெருப்பெல்லாம் பத்தி இது மேல வீசுறாங்க. நல்லவளா அந்த அம்மா பையனுக்கு ஒன்னா ஆகல, அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து தப்பிச்சிடுறாங்க. அப்ப ஏதோ பயங்கரமான சத்தம் கேக்குது. உடனே மக்கள்லாம் பயந்து ஓடுறாங்க. ஏன்னா கிங் காங் அங்க வந்துருச்சு. காங்கோ இவங்க மலைகளுக்கு நடுவுல கட்டிக்கிற வேலியவே உடைச்சு அந்த வேலியை வழியில வீசி ஆக்டோபஸை தடுக்குது. ஆக்டோபஸோ காங்கோடைய மூஞ்ச பிடிச்சுக்குது. காங்கு கஷ்டப்பட்டு அதை பிச்சை எடுத்து அது மேல பெரிய பெரிய பாறையெல்லாம் வீசி பயங்கரமா காங்க அட்டாக் பண்ணுது. ஆக்டோபஸ் கடைசியா போராட முடியாம அங்க இருந்து எஸ்கேப் ஆனா போதுன்னு சொல்லிட்டு போயிடுது. இதுக்கப்புறம் காங்கு இவங்க பெரிய பெரிய பானைகள்ல வச்சிருக்கிற பெரி ஜூஸ் எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த ஜூஸ் குடிச்ச உடனே அந்த ஜூஸ் வேலை செஞ்சு இதுக்கு தூக்கு தூக்கமா வருது. இதனால காங்கும் கைப்பிள்ள தூங்குன்னு தூங்கிடுது. உடனே இந்த பழங்குடி மக்களும் மோளெல்லாம் தட்டி ஒரு லல்லபி பாட்டு, அதாவது தாலாட்டு மாதிரி பாடி காங்கு தூங்குறதுக்கு உதவி பண்றாங்க. ஸோ காங்கை இவங்க நல்லா தூங்க வச்சிடுறாங்க. ஒசாமு ஃப்ரெண்டோ வாடா இது அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்றான். ஆனா ஒசாமுவும் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன், காங்கு இல்லாம நான் வரமாட்டேன்னு சொல்றான். இதனால காங்கை இப்ப டோக்கியோவுக்கு கூட்டிட்டு வராங்க. இந்த விஷயத்த நியூஸ்லயும் சொல்றாங்க. டாக்டர் ஜான்சனும் பெரிய பெரிய குரங்குங்களை பத்தின பழங்கதைகள் புராணங்கள்லாம் இருந்திருக்குன்னு சொல்றாரு. இந்த ரெண்டும் ஒரே சமயத்துல நம்ம கண்டுபிடிச்சது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சயின்டிபிக்லி. ஏன்னா காட்ஸிலாக்கு இந்த சைஸ்ல தான் மூளை இருக்கும். ஸோ அதனால அது ரொம்ப ஆக்ரோஷமானது. இதுவே காங்குங்கிறது யோசிக்கக்கூடிய விலங்கு. ஒரு கொரில்லாவுடைய மண்டவோட விட பத்து மடங்கு சைஸ்ல அதோடைய மூளை இருக்கும்னு இவர் சொல்றாரு. அதனால ஒண்ணு ஒண்ணு மீட் பண்ணுச்சுன்னா ஒண்ணு ஒண்ணு அழிச்சுக்கு தான் பார்க்கும்னு இவர் சொல்றாரு. காட்ஸிலா திடீர்னு காணாம போயிடுது. காட்ஸிலா ஒரு ஆம்பிபியன். ஸோ கடல் ஆழத்துல எங்கேயாச்சும் சுத்தி பார்த்துட்டு இருக்கும். ஏன்னா தூங்கிட்டு இருந்த வேலையில பூமி எப்படி மாறி இருக்குன்னு அது பார்த்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. காங்கியை இவங்க டோக்கியோக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. எல்லாரும் படையோட ரெடியா தான் இருக்காங்க. ஏன்னா காங்க நினைச்சாலும் டோக்கியோவை நாசம் பண்ணிரும். காங்கு கீழே மரத்தெல்லாம் வச்சு ஒரு தெப்ப மாதிரி செஞ்சு அதை கட்டி போட்டு இவங்க வந்த கப்பல்ல காங்க இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப அப்ப இவங்க பாஸ் சாப்பர்ல கப்பலுக்கு வந்துடுறாரு. இவங்களெல்லாம் செம்மையா பாராட்டி காங்க பார்த்து ஆச்சரியப்படுறாரு, சந்தோஷப்படுறாரு. பாஸை பார்த்து அதை அழுத்திடாதீங்க, ஏன்னா காங்கோட தெப்பத்துல நிறைய டைனமைட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஏதாச்சும் ஏடா கூடமா ஆனிச்சுன்னா இந்த டைனமைட்டை வெடிக்க வச்சிடலான்னு எங்க பிளான். நல்ல வேலைப்பா சொன்னீங்க, இல்லைன்னா என்ன ஆகுறதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் எதுல தான் கை வைக்க போறாரு. ஆனா ஜப்பான் கவர்மெண்ட் ஜப்பானுக்குள்ள வர இவங்களை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா காங்க ஒரு பெரிய ஆபத்தா பாக்குறாங்க. அதனால காங்க திரும்ப ஃபரோ ஐலாண்ட்லயே விட்டுட்டு வர சொல்றாங்க. ஒரு பக்கம் ஒசாமு தங்கச்சி புருஷனுக்கும் ஒன்னும் ஆகல, அவன் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டான். ஏன்னா அவன் அந்த பிளேன்லயே போல, வேலை அதிகமா இருந்துச்சு, அதனால பிளேனை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்றான். அப்புறம் அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது தான் தெரியுது ஒசாமுடைய தங்கச்சி இவனை தேடித்த ஒக்கைடோவுக்கு போயிருக்கான்னு. அவ இப்போ ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கா. ஸோ அவளை தேடி இவனும் வேகமா கிளம்புறான். காட்ஸிலா தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வந்துருச்சு. இப்போ அதுவும் இப்போ ஹொக்கைடோ நோக்கி தான் போயிட்டு இருக்குது. காட்ஸிலாவை தடுக்கிறதுக்கு யுனைடெட் நேஷன்ஸும் ஜப்பான் கவர்மெண்ட்டுக்கு உதவி பண்றாங்க. காட்ஸிலா ஓ ட்ரெயின் வெளிச்சத்துக்கு ஈர்க்கப்பட்டு ட்ரெயினை நோக்கி தான் போயிட்டு இருக்குது இப்போ. இதனால இவங்களும் ட்ரெயினை ஸ்டாப் பண்ணி காட்ஸிலா வருது எல்லாரும் ஓடுங்கன்னு சொல்றாங்க. ஸோ மக்களும் பதறி அடிச்சுட்டு போறாங்க. மக்களை காப்பாத்த இங்க ட்ரக்ஸும் இருக்குது, ஆனா எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு போக முடியல, அவ்வளவு கூட்டமா இருக்குது. காட்ஸிலாவோ பக்கத்துல வந்துருச்சு. தங்கச்சி புருஷன் என் ஒய்ஃபை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு போறான். காட்ஸிலாவோ ட்ரெயின் ஏதோ பொம்மை மாதிரி உடச்சு போட்டுட்டு இருக்குது. தங்கச்சி புருஷன்கிட்ட டேய் முட்டாள் போவாதுன்னு சொல்றாங்க. ஆனா இவன் உசுர பணையை வச்சு போய் என் ஒய்ஃபை கண்டுபிடிச்சு அவளை காப்பாத்தி காட்ஸிலா வரத்துக்குள்ள அப்படியே வண்டியை ரிவர்ஸ் எடுத்து தப்பிச்சிடுறாங்க. அப்படியே இங்க பார்த்தா காங்க தூக்கத்துல இருந்து முழிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு எங்களால ஒன்றும் செய்ய முடியாது. கேப்டனோ இதை இழுத்துட்டு வந்துட்டு இருக்க கேபிளை வெட்ட சொல்றாரு. ஒசாமு அப்ப டைனமைட்டை வெடிக்க வச்சு இதை அழிச்சிடலான்னு பார்த்தா பாஸ் விட மாட்டேங்கிறாரு. காங்கு ஏன் பொறுப்புன்னு சொல்றாரு. யோ அது நம்மளை சாவடிச்சிருயான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு. காங்கு என்னோடதுன்னு சொல்லிட்டு கடைசியா இவரே தெரியாம இதை அழுத்திடுறாரு. ஆனா இது வேலை செய்யல. ஒசாமாவும் ஃப்ரெண்டும் ரைஃபிள்ல சுட்டு இதை வெடிக்க வச்சிடலான்னு சொல்லி கடைசியா ரைஃபிள்ல சுட்டு டைனமைட்டை வெடிக்க வச்சிடுறாங்க. அவ்வளவுதான் இது காலின்னு பார்த்தா இவ்வளவு டைனமைட்ஸ் வெடிச்சும் காங்குக்கு ஒன்னும் ஆகல. இதனால காங்கு சுதந்திரமாயி வடக்கு நோக்கி ஜப்பானுக்கு போகுது. காட்ஸிலாவோ தெற்க நோக்கி டோக்கியோக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காட்ஸிலாவுடைய ஸ்மெல்ல மோப்பம் பிடிச்சிதான் அதை அழிக்கிறதுக்காக காங்கு போயிட்டு இருக்கிறதா டாக்டர் ஜான்சன் சொல்றாரு. பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதுங்க சண்டை போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த சண்டை தான் இப்ப திரும்ப வரப்போறதா அவர் சொல்றாரு. கடைசியா இதுங்க நேருக்கு நேர் சந்திக்குதுங்க. பாசோ காங்கு மேலதான் நம்பிக்கையா இருக்காரு. காட்ஸிலாவோ மேல மேட்டுல இருக்குது. அட்டாமிக் பிரத்தை விட்டு அங்கிருந்து சாப்பர்ஸ்லாம் காலி பண்ணிட்டு இருக்குது. காங்குக்கும் இதோடைய சக்தி புரிஞ்சு அங்கிருந்த பாறையெல்லாம் எடுத்து வீசுது இது மேல. காங்கு ஜெயிக்க வாய்ப்பே இல்லையே, பேசாம டாஸ் போட்டு பாத்திரலாம், ஹெட்ஸ் விழுந்தா காங்கு ஜெயிக்கும்னு சொல்லிட்டு பாஸ் டாஸ் போடுறாரு. பட் டெயில்ஸ் விழுந்திருக்குது. காட்ஸிலா வேற அட்டாமிக் பிரத்தை விட்டு தாக்குது. இதனால காங்கு மேலாம் பொசுங்குது பயங்கரமா. இதனால காட்ஸிலா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு காங்கு பின் வாங்கிருது. காட்ஸிலா இதுக்கப்புறம் டோக்கியோ நோக்கி போக ஆரம்பிச்சிருது. வழியில உள்ளதெல்லாம் அழிச்சிட்டு போயிட்டு இருக்குது. அதோட வழியில உள்ள மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்திட்டு அதை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு பெரிய பிளான் பண்றாங்க இவங்க. என்ன பிளான்னா ஒரு ட்ராப் குழி தோண்டி அதுக்குள்ள எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பாய்சன் கேஸ் எல்லாம் வச்சு அது மூலியமா உள்ள மாட்ட வர்றது. இந்த குழியை சுத்தி ஓடிட்டு இருக்க நதியில கேஸ் என்ன கலக்க போறாங்க. ஸோ அதை பத்த வச்சு இதுக்குள்ள மாட்ட விட போறாங்க. ஃபர்ஸ்ட் வேகமா ஒரு பெரிய குழியா இவங்க தோன்றாங்க. இந்த குழிக்குள்ள தான் இதை மாட்ட விட போறாங்க. காட்ஸிலாவும் இவங்க பக்கத்துல வந்துருச்சு. இன்னைக்கு நைட் இங்க வந்துரும். இப்போ இந்த குழிக்குள்ள எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாம் வச்ச வாட்டி குழிக்கு மேல சல்லடை சல்லடையா கம்பியெல்லாம் வைக்கிறாங்க. அப்பதான் இந்த குழி இருக்கிறது காட்ஸிலாக்கு தெரியாதுன்னு. கடைசியா இந்த இடத்த சுத்தி ஓடுற நதியில கேசோலினை கலக்குறாங்க. அன்னைக்கு நைட்டு இவங்க எதிர்பார்த்தது போலயே காட்ஸிலாவும் அங்க வந்துருச்சு. இப்போ கேசோலின் கலந்த அந்த நதியெல்லாம் பத்த வைக்கவும் சுத்திலி நெருப்பெரிய ஆரம்பிச்சிருச்சு. சுத்திலி நெருப்பு இருக்கிறதுனால காட்ஸிலா கரெக்டா அந்த டிராப்ல வந்து நிக்குது. இப்ப மேல போட்டிருக்க சல்லடை எல்லாம் செம்ம வீக்கு. ஸோ காட்ஸிலா காலை வச்சோன்னே இது குழிக்குள்ள விழுந்து மாட்டிக்குது. இத்த சமயம்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாம் இவங்க வெடிக்க வச்சிடுறாங்க. அவ்வளோதான் காட்ஸிலா காலின்னு பார்த்தா காட்ஸிலாக்கு ஒண்ணுமே ஆகல.
இன்னொரு பிளானும் இருக்கு. டாக்டர் ஜான்சனுடைய அட்வைஸ் மூலியமா சுத்திலும் எலக்ட்ரிக் கம்பி போட்டிருக்காங்க. டோக்கியோ சுத்தி டிரான்ஸ்மிஷன் லைன் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் எலக்ட்ரிசிட்டி பத்து லட்சம் வோல்ட்ஸ் அளவுக்கு வரும். ஏன்னா ட்ரெயின் தாக்குதல் அப்பயே காட்ஸிலா இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஒயர் கிட்ட இருந்து தள்ளி போனதா இவங்க கவனிச்சாங்க. டாக்டர் ஜான்சன் இன்னொரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காரு. எலக்ட்ரிசிட்டி படிச்சுனா கிங்காங்குடைய பலம் அதிகரிக்கும்னு. ஸோ டோக்கியோவில் உள்ள ஒரு கோடி மக்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த பிளான் கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகணும். காட்ஸிலா வர சத்தமும் கேட்குது. ஸோ இவங்களும் இந்த சிஸ்டம்லாம் கனெக்ட் பண்ணி எலக்ட்ரிசிட்டியை பாய வைக்கிறாங்க. காட்ஸிலாவோ இந்த ஒயர் தொட்டோன்னே அதுக்கு பயங்கரமாக ஷாக் அடிக்குது. ஸோ இந்த பிளான் வேலை செய்யுது. ஆனால் அப்பன்னு பார்த்து காங்கோ அங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. காங்குக்கு இந்த ஒயர் தொட்டா ஒன்றும் ஆக மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா காங் இந்த ஒயரையே கடிச்சு இந்த எலக்ட்ரிசிட்டியில அப்சர்வ் பண்ணி அதோட பலத்தை அதிகப்படுத்திக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாம காங்கு டோக்கியோக்குள்ள நுழைஞ்சிருச்சு. மக்கள் அதனால பயந்து ஓடுறாங்க. ஹார்பர்ல உள்ள கப்பல்ல தப்பிக்க பாக்குறாங்க. இந்த நியூஸை ரேடியோல கேட்டுட்டு ஒசாமு தங்கச்சி தங்கச்சி புருஷன்லாம் இங்கிருந்து தப்பிக்கலாம்னு பாக்குறாங்க. அட்டாமிக் பாம்பு தயாரா தான் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி மக்கள் எல்லாம் இங்கிருந்து அப்புறப்படுத்தி ஆகணும். மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குது. இதனால ஒசாமு தங்கச்சி புருஷனும் தனியா பிரிஞ்சிடறாங்க. தங்கச்சி தனியா பிரிஞ்சிடறா. தங்கச்சியோ ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கா. அப்ப வழியில காங்கு வந்து ஐயோ போயிட்டு இருக்க ட்ரெயின் பொட்டி அப்படியே தூக்கிடுது. இதுக்கப்புறம் உள்ள இருந்த தங்கச்சியை பார்த்து அவளை மட்டும் தனியா கடத்தி இந்த ட்ரெயின் பொட்டியை தூக்கி போட்டுருது. தங்கச்சி நீ விடு விடுன்னு சொல்லி கத்துறா. அவள் ஏதோ ஒரு பொம்மை மாதிரி கையில வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்குது. ஸோ இப்போ ஃபுல் ஃபோக்கஸ் காங்கு மேல தான் இருக்குது. காங்க ஷூட் பண்ணாலும் ஒன்னாவாது, அது இன்னும் தான் கோவமாகும். ஆனா இவங்க ஹெட் சுட சொல்லிடுறாரு. ஒசாமு அப்ப வந்து அது கையில இருக்கிறது என் தங்கச்சின்னு சொல்றான். ஸோ இப்பதான் இவங்க பாக்குறாங்க காங்கு கையில ஒசாமுடைய தங்கச்சி இருக்கா, அவ என்ன சாவுல உயிரோட தான் இருக்கிறான். இதுக்கு ஒசாமு ஒரு சமய யோசனை சொல்றான். ட்ரம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்றான். ஏன்னா காங்கு இங்கே தூங்க வச்சிடலான்னு பாக்குறான். அசு ஆமா, ராக்கெட்டுக்குள்ள அந்த பெரி ஜூஸ் அடைச்சு ராக்கெட் அப்படியே மேல இருந்து வெடிக்க வச்சு இந்த ஜூஸ் அப்படியே தெளிக்க வைக்கலாம்னு சொல்றாரு. ஏன்னா அந்த ஜூஸ் அப்படியே வெடிச்சு அந்த காத்தை முகுந்து காங்கு தூங்கிரும். இப்ப இந்த பிளான் படியே ஜூஸ் இருக்கிற ராக்கெட் அப்படியே மேல வெடிக்க வச்சு புகை மாதிரி வர வச்சு மைக்கு ஸ்பீக்கர் மூலியமா ட்ரம்ஸை தட்டி அந்த சத்தத்தை உருவாக்குறாங்க. பழங்குடி மக்கள் பண்ணுவாங்கல்ல அது போலவே காங்கு இதெல்லாம் கேட்டு தீவுல டான்ஸ் ஆடுவாங்கல்ல அதெல்லாம் நினைச்சுக்கிட்டே அப்படியே தூங்கிருது. இதுக்கப்புறம் காங்கு கையில இருந்து அவன் தங்கச்சியா பத்திரமா காப்பாத்திடுறாங்க. ஒசாமுவை இதுக்காக பயங்கரமா பாராட்டுறாங்க, செம்மையா பிளான் பண்ணீங்கன்னு சொல்லி. இந்த சமயத்துல காட்ஸிலா மவுண்ட் ஃபியூஜில இருக்கு. எலக்ட்ரிக் கம்பியோ அது ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாது. அட்டாமிக் பாம்பையும் வீச முடியாது. ஏன்னா மக்கள் இங்கிருந்து வெளியேறல இன்னும். கடைசியா காங்கியும் காட்ஸிலாவையும் மோத விட்டுறலாம்னு முடிவெடுத்துறாங்க. நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தா ரெண்டுமே சாகுன்னு சொல்றாங்க. ஒசாமுக்கு மறுபடியும் சூப்பர் பிளான் வருது. இவன் தங்கச்சி புருஷன் உருவாக்கின ஒயர் மூலியமா காங்க கட்டி பலூன்ல அப்படியே காங்க தூக்கிட்டு போலான்னு தான் பிளான். இதுக்காக இவங்க பெரிய பெரிய பலூன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அதுக்குள்ள ஃபுல்லா ஹீலியம் கேஸை நிரப்புறாங்க. இப்ப இந்த பலூன்ஸ் எல்லாம் தங்கச்சி புருஷன் உருவாக்கின ஒயர் மூலியமா காங்க மேல கட்டுறாங்க. ஒயர் நல்லாவே தாங்குது. இந்த பலூன் மூலியமா காங்கோ அப்படியே பறக்குது. கடைசியா பறந்துட்டு இருக்க காங்க சாப்பர்ஸ் மூலியமா இழுத்துட்டு போறாங்க காட்ஸிலாவை நோக்கி. எப்படியோ தங்கச்சி புருஷன் உருவாக்கின ஒயருக்கு இது மூலியமா நல்லா பபிள் செடி கிடைச்சிருச்சு. காட்ஸிலாவோ மவுண்ட் ஃபியூஜிக்கு பக்கத்துல தான் இருக்குது. காங்கோ அப்ப முழிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால இவங்களும் பலூன்ஸை கட் பண்ணி காங்க அப்படியே டிராப் பண்ணிடுறாங்க கீழே. காங்க அப்ப காட்ஸிலாவை பார்த்து போய் ஒளிஞ்சுக்குது. காட்ஸிலாவோ காங்க எங்கன்னு தேடுது. காங்கோ இதோட வாழை பிடிச்சி இழுக்க பாக்குது. ஆனா காட்ஸிலா நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்குது. காங்கோ இது மேல ஃபுல்லா பாறையெல்லாம் வீசி சமத்தியா அடிக்குது. இதை இப்படி இவங்க ரெண்டு பேரும் மத்தியில சமத்தியா சண்டை போது ஒத்தை கொத்த மோத ஆரம்பிச்சிடறாங்க. காட்ஸிலா அட்டாமிக் பிரெத்தை வச்சு தாக்குது.
காங் அதோடைய வாழை பொடின்னு இவங்க கத்துறாங்க. செம்ம டஃபா போகுது சண்டை. காங் அப்ப பாறை எடுத்து அடிக்கும் போது தடுமாறி விழுந்து பாறையில் அடிச்சு இது அன்கான்சியஸ் ஆயிடுது. காட்ஸிலாவே அப்ப வாழை வச்சு அடின்னு அடிச்சு இதை எழுப்பி விட்டு ஒரே கிக்கு காங் எகிரிட்டு போய் விழுந்து மறுபடியும் அன்கான்சியஸ் ஆயிடுது. இந்த டைம் முழிக்கவே மாட்டேங்குது. முழிக்க ட்ரை பண்ணாலும் பாறையெல்லாம் இது தள்ளி விட்டு இது அன்கான்சியஸ் ஆகுது. மேல வாழை வச்சு அடிட்டின்னு அடிக்குது. கடைசியா அட்டாமிக் பிரத்தை விட்டு இந்த இடத்தையே பத்த வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காட்ஸிலா காங்க வறுத்து எடுத்துட்டு இருக்குது. அப்ப இந்த இடத்துல எலக்ட்ரிக் ஸ்ட்ராம்ஸ் உருவாகுது. ஸோ மின்னல் அடிச்சிச்சுன்னா காங்கு பலமாகும். இவங்க நினைச்சது போலயே காங்கு மேல மின்னல் பாஞ்சு காங்கு திரும்ப எந்திரிச்சு காட்ஸிலா போட்டு புரட்டி எடுக்க ஆரம்பிச்சிருது. காங்க உடம்புல வந்து எலக்ட்ரிசிட்டி வருது. எலக்ட்ரிசிட்டி தான் காட்ஸிலாக்கு வீக்னஸ் ஆச்சு. காங்கோ மரத்தையெல்லாம் பிடுங்கி காட்ஸிலா வாயில விட்டு ஆடுது. இதுவோ அட்டாமிக் பிரத்தை விட்டு சமாளிக்குது. ஒரு கடத்துல இந்த ஊரே அழியுது இதுங்க சண்டையில. அட்டாமிக் பிரத்தை விட்டாலும் காங்கு திரும்ப திரும்ப வந்து அடிக்குது. கடைசியா இதுங்க ரெண்டும் தண்ணிக்குள்ள விழுந்துருதுங்க. அப்பன்னு பார்த்து நிலநடுக்கம் பயங்கரமா வருது. தண்ணிக்குள்ள போன இதுங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு காங்கு மட்டும் வெளியே வருது. காட்ஸிலாவை காணோம். காங்க கம்யூனிகேஷன் சேட்டலைட் மூலியமா ஃபாலோ பண்றாங்க. காங் எங்க இருந்து வந்துச்சோ அதோட வீடான ஃபரோ ஐலாண்டுக்கே நீந்தி போயிட்டு இருக்குது. அப்படியே நம்ம காட்ஸிலா எக்ஸ் காங்குடைய ரிவ்யூவை லைட்டா பாத்துடலாம். இந்த நாள் தான் நான் தேட்டரில் பார்த்தேன். மான்ஸ்டர் வெர்ஸ்க்கு அவ்வளோ பெரிய ஃபேன்லாம் நான் இல்லை, இருந்தாலும் எனக்கே வெறுத்தனமா இருந்துச்சு படம். காங்குக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்த மான்ஸ்டர் வெர்ஸ் படத்துல எல்லாத்தையுமே காட்ஸிலாவை தான் அதிகமாக காட்டுவாங்க. ஸோ அதை பேலன்ஸ் பண்ற வகையில இந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் காங்க செம்ம மாசா காமிச்சிருந்தாங்க. ஸோ காங்குடைய படம் தான் இது முழுக்க முழுக்க. அதுக்குன்னு காட்ஸிலா வராதுன்னு அர்த்தம் இல்லை. காட்ஸிலாக்கு ஒரு பவர்ஃபுல்லான ரோல் இருக்கு. ஆனால் முக்கியமாக எல்லாத்தோட டெரிஃபிக்காக இருந்தது ஸ்கார் கிங் தான். ஸ்கார் கிங் வர எல்லா சீனுமே மாசா இருந்துச்சு. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து கதை தான் காட்டுவாங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் ஸ்கார் கிங் வரும். ஸ்கார் கிங் வந்த நொடியிலேருந்து வெறித்தனமாக பயங்கரமாக போகும் படம். இன்னும் நிறையா சர்ப்ரைசஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. த்ரீ டியில் தான் நான் பார்த்தேன். த்ரீ டி நல்லாவே இருந்துச்சு. டூ டியில் பார்க்குறனால பாருங்க, சூப்பராக இருக்கும். த்ரீ டியில் பார்க்குறவங்க ஒரு நல்ல த்ரீ டி தேட்டராக போய் பாருங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.